இயேசுவின் துன்பத்திலே இணைந்தார் சீமோனும்,
சிலுவை சுமந்ததனால் சிந்தையில் நின்றாரே, நம் சிந்தையில் நின்றாரே. மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா. கல்வாரி நோக்கி கால்களை பதித்து கருணை தேவனை பின்தொடர. மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா.
ஐந்தாம் நிலை. சீரனே ஊரனாகிய சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க துணை புரிகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வாசகம். கலாத்தியர் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை திருவசனங்கள் இரண்டு முதல் ஐந்து வரை. ஒருவர் ஒருவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். எம் மதிப்பிற் எம் மதிப்பிற்கும் உரியவனாய் இல்லாதிருந்தும் தன்னை பெரியவன் என்று எண்ணிக்கொள்கின்ற எவனும் தன்னையே ஏமாற்றிக் கொள்கிறான். ஒவ்வொருவனும் தன்னுடைய நடத்தையை ஆராய்ந்து பார்க்கட்டும். அவனவன் தன் சுமையை தாங்கிக் கொள்ள வேண்டும். விளக்கம். இயேசுவின் சிலுவையை நாம் புனிதமாக போற்றும் சிலுவையை சுமக்க பேறு பெற்றவர் சீமோன். அப்போஸ்தலர்களில் யாருக்குமே கிடைக்காத பேறு அது. ஏனெனில் அவர்கள் ஓடி மறைந்து விட்டனர் அல்லது வெகு தூரத்தில் இயேசுவை பின்பற்றினர். நாம் கிறிஸ்துவில் விசுவாசம் கொள்வதற்கு மட்டுமன்று அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் இறையருள் நமக்கு அளிக்கப்பட்டது என்று புனித சின்னப்பர் கூறுகிறார். நாம் துன்பத்திற்கு பயந்து கிறிஸ்துவை நெருங்கி வாழ பயப்படுகிறோமா, அல்லது நமது அசட்டுத்தனத்தினால் வெகு தொலைவில் நின்று இயேசுவை பின்பற்றுகிறோமா? இயேசுவின் சிலுவை பாதையில் நடவாது இயேசுவில் பின்பற்ற முடியாது என்ற உண்மையை நினைவு கூர்வோம்.
இயேசு கூறுகிறார், அன்பு பிள்ளைகளே, உங்கள் உங்களுக்கு நான் இரண்டு கண்கள் கொடுத்தது ஒன்று உங்கள் தேவையை கவனிக்க, மற்றொன்று உங்கள் அயலானின் தேவையை பார்க்கத்தானே. இரண்-, உங்கள் இரண்டு கைகளை கொடுத்தது ஒன்று உங்களுக்கு உதவ, மற்றொன்று உங்கள் அயலானுக்கு உதவத்தானே. இவற்றை மறந்து உங்கள் சுயநல போர்வையில் சுகமாக அல்லவா வாழ்கின்றீர்கள். நலிந்த ஒருவன் ஒருவேளை சோற்றுக்காக உங்கள் வீட்டு கதவை தட்டிய போது நீங்கள் வீட்டு கதவோடு உங்கள் உள்ள கதவையும் பூட்டி விடுகிறீர்கள். உங்கள் சுயநலம் உங்களை தடுத்து விட்டதா பிள்ளைகளே? உங்கள் சுயநலம் உங்களை தடுத்து விட்டதா பிள்ளைகளே? உடைத்து விடுங்கள் உங்கள் உள்ளத்தை அல்ல, உங்கள் சுயநல கோட்டையை. வசதி படைத்த ஒருவன் நலிந்த ஒருவனுக்கு உதவினால் நீங்கள் இந்த சமுதாயத்தில் கையேந்துவோரையும் வறுமையில் வாடுவோரையும் காண முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து நல்-, உணர்வது நல்லது. ஜபம். ஆண்டவராகிய இயேசுவே, துன்பம் என்ற சிலுவையை சுமந்து போகும் அனைவரிலும் உம்மை கண்டு அவர்களுக்கு அன்பு காட்டி வெகு அருகில் உம்மை பின்பற்ற எங்களுக்கு அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனது இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.